கோவை மாவட்டம் பொள்ளாச்சியை அடுத்த சீலக்காம்பட்டி பகுதியில் மரக்கன்றுகள் நடும் நிகழ்வானது நடைபெற்றது. இந்த நிகழ்வானது மலை உடுமலை தொன்னூற்றி எட்டாவது வாரம் மற்றும் நூற்றி ஒன்பதாவது நிகழ்வாகவும் நடைபெற்றது. மலை உடுமலை மற்றும் சீலக்காம்பட்டி ஊராட்சி மன்றம் சார்பாக மரக்கன்றுகள் நடும் நிகழ்வானது தொடங்கப்பட்டது. இந்த நிகழ்வானது சீலக்காம்பட்டி ஊராட்சி மன்றம் சுற்றுவட்டார பகுதிகளில் மரக்கன்றுகள் நடும் நிகழ்வாக இந்த நிகழ்வு தொடங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் ஊராட்சி மன்ற தலைவர் சீலக்காம்பட்டி வீரன் அவர்கள், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சம்பத்குமார் சீலக்காம்பட்டி, ஊராட்சி மன்ற செயலர் மற்றும் ஊராட்சி மன்ற உறுப்பினர், பொதுமக்கள், தன்னார்வலர்கள் இந்த நிகழ்வில் பெரும் திரளாக கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் மலை உடுமலை டிவிஎஸ் வர்ஷினி, இளங்கோவன், ஜவஹர் ஆகியோர் இந்நிகழ்வில் உடனிருந்தனர். சீலக்காம்பட்டி ஊராட்சி மன்றத்தின் சாலையோரங்களில் இருபுறமாகவும் மரக்கன்றுகள் நடும் நிகழ்வாகவும் இது தொடர்ந்து நடத்த உள்ளதாகவும் ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் துணைத் தலைவர் இந்த தகவலை தெரிவித்தனர். மேலும் நாட்டு மரக்கன்றுகள், மூலிகை மரக்கன்றுகளை நட்டு பராமரிக்க உள்ளதாகவும், மேலும் சீலக்காம்பட்டி சுற்றுவட்டார பகுதிகளில் மரங்கள் தேவைப்படுவோர் ஊராட்சி மன்றத்தை நாடும் வகையிலும் இந்த நிகழ்வானது தொடங்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. உங்கள் பகுதி செய்திகளை எங்களது செய்தி ஊடகப் பிரிவில் ஒளிபரப்பு செய்ய எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் எட்டு மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்பது ஒன்று இரண்டு ஆறு ஐந்து eight three double zero one nine one two six five என்ற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள்.